Salem மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் ஆர் வி பாபு தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவில் சேலம் டவுன் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர், செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் கருதனபாலன், சமூக சேவக நாகா அரவிந்தன், சி டி குமார், வேலுமணி, கோவிந்தன், முருகன், மணிகண்டன் சுவாமி, சொல்லரசு, கோவை சுந்தரம், சபரிநாதன், ஹோஷோ முரளி, வழக்கறிஞர்கள் ஜெயக்குமார், சோழன், சல்மான், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மாநகர் மாவட்ட அமைப்பாளர் தனபாலன் அவர்களுக்கு நிர்வாகிகள் அனைவரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கப்பட்டது.